மீனாட்சி ஜோதிட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று எங்களுடைய 16வது திருமண நாளுங்க. இந்த நல்ல நாளில் ஒரு நல்ல பெரிய பழமையான கோயிலுக்கு போகணுன்னு ரொம்ப நாள் ஆசை. அதனால் இந்த கோயிலுக்கு கிளம்பி வந்திருக்கோம். இது எங்கள் வீட்டிலேருந்து 1 hour distance ட்ராவலில் தாங்க வருது. இந்த கோயிலில் ரொம்ப பெரிய விசேஷம் என்னென்னா, திருஞான சம்பந்தர், சேக்கிழார், சனற்குமாரர், கௌதம மகரிஷி, பிருங்கி முனிவர், இந்த மாதிரி ரிஷிகளும் முனிவர்களும் இறைவனை வழிபட்ட பழமையான கோயில். இந்த பழமையான கோயிலுக்கு ரொம்ப நாளாக வரணும்னு என்னுடைய பக்கெட் லிஸ்ட்டில் இருந்தது. இன்றைக்கி குடும்பத்தோடு வந்தாச்சு. இந்த கோயில் எங்கே இருக்குன்னா, செங்கல்பட்டு மற்றும் திருப்போரூர் ரோட்டில் இருக்குது. செங்கல்பட்டுலேருந்து T50 bus ஏறினோன்னா திருவடிச்சூலம்ன்ற பஸ் ஸ்டாப்பில் இறங்கிடலாம். இங்கேருந்து 850 மீட்டர்ஸ் நடந்து வந்தோன்னா கோயிலுக்கு வந்து சேர்ந்துடலாம். மலை குன்றுக்கு நடுவில் இருக்கிற இந்த கோயிலில் ஒரு மிகப்பெரிய சிறப்பம்சம் இருக்குங்க. அதை தான் திருஞான சம்பந்தரும் தன்னுடைய பதிகத்தில் பாடியிருக்காரு. அதை பார்க்க தான் நாங்களும் காலையில் சீக்கிரமாக புறப்பட்டு வந்திருக்கோம். அது என்ன ஸ்பெஷல்னு இந்த வீடியோ முடிவில் சொல்கிறேன். இப்போ கோயிலை சுற்றி பார்க்கலாம் வாங்க. கோயிலுக்கு வெளியே இடதுபுறமாக வரசித்தை விநாயகர் சன்னதியும் உள்ளது. கோயிலுக்கு தெற்கு நோக்கிய ஒரு என்ட்ரன்ஸ் நுழைவாயில் மட்டும்தாங்க இருக்குது. வேற எந்த ராஜகோபுரமும் இல்லை. கோயிலுக்குள்ளே வந்தாச்சு. இன்னும் பேர் சொல்லலைன்றது உங்களுடைய பேச்செல்லாம் கேட்குதுங்க. ஆமாங்க, இந்த கோயில் பேர் ஞானபுரீஸ்வரர் கோயில். இங்கே இருக்க இறைவன் பெயர் இடைச்சுரநாதர், இறைவி பெயர் கோவர்த்தனாம்பிகை, இமய மடக்கொடி அம்மை. இந்த பெயர் ரொம்ப புதுமையாக இருக்குல்ல. இதற்கு தனி பெயர் காரணமும் இருக்குங்க. அதே மாதிரி இந்த கோயிலில் இருக்கிற இறைவனுக்கும் இறைவிக்கும் தனி வரலாறும் இருக்குங்க. ரொம்பவும் தெரிஞ்ச வரலாறு தான் எல்லாருக்கும். அதுக்கு முன்னாடி நாம் இங்கே இருக்கிற வலம்புரி விநாயகரை தரிசனம் செஞ்சிடலாம். இப்போ நம்ம கதைக்குள்ளே போகலாம் வாங்க. திருஞான சம்பந்தர் தனது சிவஸ்தல யாத்திரையின் போது இந்த வழியாகவும் வலம் வந்திருக்காருங்க. நீண்ட தூரம் வெயிலில் வந்ததுனாலையும் பசி அதிகமாக எடுத்ததுனாலையும் ரொம்பவே களைப்பாக இருந்திருக்காரு. அருகில் இருக்கும் மர நிழலில் அமர்ந்து ஓய்வு எடுக்கலான்னு இருந்திருக்கும் போது அப்போ அங்கே ஒரு இடையன் வந்து திருஞான சம்பந்தர் பசியை போக்க தயிரையும் கொடுத்துட்டு நீங்கள் யாரு என்ன ஏதுன்னு விசாரிச்சிருக்காரு. உடனே திருஞான சம்பந்தரும் தன்னுடைய சிவஸ்தல யாத்திரை பயணத்தை பற்றி சொல்ல, இடையனும் இங்கே ஒரு சிவன் கோயில் இருக்கு, ரொம்பவே பழமை வாய்ந்தது, அங்கே வாங்க உங்களை கூட்டிட்டு போறேன்னு கூப்பிட, திருஞான சம்பந்தரும் தன்னுடைய பசியை போக்குனவனை எப்படி மறுப்பு தெரிவிக்க முடியும்னு அமைதியாக அவர் பின்னாடியே போயிருக்காரு. வில்வ மரம் நிறைஞ்சிருக்கும் காட்டு பகுதிக்குள்ள ரெண்டு பேரும் தனியாக பயணம் செய்துட்டு வரும்போது அங்க அருகே குளக்கரை வந்தது. குளக்கரை அருகே நின்ற இடையன் திருஞான சம்பந்தரை பார்த்து சிரிச்சுட்டு மறைஞ்சிட்டாங்க. உடனே திருஞான சம்பந்தருக்கு பயமும் பதட்டமும் அதிகமாக ஏற்பட்டுச்சு.
இறைவனை நினைச்சிட்டு சிவசிவான்னு சொல்ல உடனே இறைவனும் தானே இடையனாக வந்து அருள் புரிந்ததாக காட்சி தராரு. அதற்கு திருஞான சம்பந்தரும் இடையனாக வந்து இடையிலேயே விட்டுவிட்டு சென்றதால் இந்த இறைவனை இடைச்சுரநாதர் என்று அழைத்து பதிகம் பாடினாரு. இவ்வளவு பழமை வாய்ந்த கோயில் இன்னைக்கும் புழக்கத்துல இருந்தாலும் இங்க இருக்கிற மற்ற சிலைகளுக்கெல்லாம் துணி போட்டு மூடி மறைச்சிருக்காங்க. இன்னும் அவங்க இதையெல்லாம் சீரமைச்சு பண்ணியிருந்தா ரொம்பவே நல்லா இருந்திருக்கும். இந்த கோயில்ல இன்னொரு சிறப்பம்சமும் இருக்குங்க. இந்த கோயிலுக்குள்ள இருக்கும் ஆலமரம் படிப்படியா ஒரு பனைமரத்தை விழுங்கி வந்துட்டு இருக்கு. அதாவது மேல உச்சியில பனைமரமும் தெரியும், கீழே ஆலமரம் இருப்பதையும் தெளிவா பார்க்கலாம். இதுதாங்க நான் வீடியோ எடுத்து போட்டிருக்கேன். இங்க பாருங்க, மேல பனைமரம் தெரியுதுங்களா? கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் ஆலமரம் மட்டும்தாங்க தெரியும். இந்த கோயிலை சுற்றி ஒரு பேரமைதி இருக்குங்க. நிசப்தமாக இருக்குது. எந்த ஒரு சத்தமும் சலனமும் இல்லாமல் பேரமைதியாக இருக்குது. இந்த மாதிரி ஒரு இடத்துல நம்ம meditation பண்ணும்போது ரொம்ப நல்ல வைப் கிடைக்கும். அதுவும் திருஞான சம்பந்தர், மகரிஷி, முனிவர்கள் போன்ற பெரிய பெரிய மகான்கள் வழிபட்ட ஸ்தலம் இது. இந்த இடத்துல நம்மளும் உட்காந்து meditation பண்ணும்போது நமக்கும் நல்ல ஞானம் கிடைக்குங்க. மனநலம் பாதிக்கப்பட்டவங்க, குடும்ப பிரச்சனை, வேலை விஷயமா மன அழுத்தம் ஏற்பட்டவங்களாம் இந்த கோயிலுக்கு தாராளமாக வரலாங்க. இங்கே இருக்க இறைவன் கிட்ட வந்து அவங்களுடைய பிரச்சனைகளை சொல்லி வழிபாடு பண்ணும்போதும் இங்கே உட்காந்து meditation பண்ணும்போதும் இவங்களுக்கு ஒரு ஞானம் கிடைக்குதுங்க. கண்டிப்பாக இவங்களுடைய பிரச்சனைகளும் தீருது. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பைரவர் சன்னதிங்க. கோயில் வெளிப்பிரகாரத்தில் இருக்கிற எல்லா சிலைகளையுமே துணி போட்டு மூடி மறைச்சு வச்சிருக்காங்க. கோயிலை இப்படியே சுற்றி வரும்போது கிழக்கு பிரகாரமான நந்தியும் பலிபீடமும் இங்கே இருக்குங்க. இங்கே பிரம்மாண்டேஸ்வரர் சன்னதியும் இருக்கு. நாம தெற்கு நுழைவாயில்ல தாங்க கோயிலுக்குள்ள வந்தோம். இது கிழக்கு நுழைவாயில். இந்த நடை எப்பவுமே சாத்தப்பட்டிருக்கு. இது பிரதோஷ நேரத்தில் மட்டும்தான் ஓப்பன் பண்ணுறதா சொல்லியிருந்தாங்க. அப்புறம் இங்கே மேலே ஒரு காட்சி பார்க்குறீங்க பார்த்தீங்களா? அடுத்ததான் இந்த கதை தான் சொல்ல போகிறோம். அதாவது சிவன் பார்வதி இருக்க அங்கே இருக்க சிவலிங்கத்துக்கு ஒரு மாடு தன்னுடைய பால் சொரிந்து அபிஷேகம் பண்ணிட்டு இருக்கு. இந்த கதை நீங்கள் ஏற்கனவே கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த கதை இங்கே தான் நடந்ததுங்க. இந்த ஸ்தலத்துல தான் நடந்தது. அடுத்தது இந்த கதை தான் சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி கோயிலில் இருக்க மற்ற இடத்தையும் நம்ம சுற்றி பார்த்துடலாம் வாங்க. இந்த நந்தி பலிபீடம் அருகவே இன்னொரு சிறப்பு அம்சமும் இருக்குங்க. அதாவது இந்த கோயிலில் இன்னொரு பெரிய விசேஷம் என்னன்னா, அரச மரம், வில்வ மரம் மற்றும் வேப்ப மரம் 3 மரமும் இணைந்து இருக்குங்க. இங்கே வரும் பக்தர்கள் இங்கே வந்து தன்னுடைய வேண்டுதலையும் வழிபாடையும் இந்த இடத்துல காணிக்கையாக செலுத்துறாங்க. அதாவது சீக்கிரமாக கல்யாணம் ஆகணும்னு கொடி மரத்தில் மாங்கல்யா கயிறும், அதுபோல் சீக்கிரம் குழந்தை பிறக்கணும்னு தொட்டிலும் அந்த மரத்தில் கட்டி வழிபாடு பண்ணுறாங்க. அடுத்ததாக கிழக்கு பிரகாரத்திலே தெற்கை நோக்கி சுப்பிரமணிய சுவாமி மற்றும் வள்ளி தெய்வயானையுடன் காட்சி தர்றாரு.
இந்த கோயிலில் வேற எங்கேயும் காண கிடைக்காத இன்னொரு சிறப்பம்சமும் இருக்குங்க. ஆமாங்க, இந்த கோயிலுக்குள்ளேயே ஒரு புற்று இருக்குது. அந்த புற்று பார்க்கறதுக்கு விநாயகர் சிலை மாதிரியே இருக்கும். தூரத்துலேருந்து உங்களுக்கு தெரியுது பார்த்தீங்களா? அந்த பனைமரத்துக்கு பின்னாடி இருக்கிற புற்று வந்து விநாயகர் சிலை மாதிரியே காட்சி தருதுங்க. அதுவும் இந்த கோயிலில் மிகவும் விசேஷங்க. ஆடி மாதத்தில் வரக்கூடிய நாக சதுர்த்தி மற்றும் கருட பஞ்சமி அன்று இங்கே இருக்கும் திரளான பக்தர்கள் இந்த விநாயகர் வடிவில் இருக்கும் புற்றுல வழிபாடு பண்ணுவாங்க. இந்த நாக சதுர்த்தியும் கருட பஞ்சமியும் எதுக்காக வழிபாடுனா, சரியான வேலை கிடைக்காம தொடர்ந்து வாழ்க்கையே போராட்டமாக இருக்கிறதும், தொழிலில் நஷ்டம் அடைகிறவங்களும் இந்த நாக சதுர்த்தியும் கருட பஞ்சமியும் தொடர்ந்து வழிபாடு பண்ணிட்டு வந்தால் நல்ல முன்னேற்றம் கிடைக்குங்க. வாழ்க்கையில நல்ல முன்னேற்றமும் இருக்கும், நல்ல வருமானமும் ஏற்படுங்க. அதுக்காக தாங்க இந்த வழிபாடு தொடர்ந்து பண்றது. கோயில் வரலாறு என்னன்னு பார்த்தாச்சுங்க. அடுத்ததா இறைவனோட திருவிளையாடல் என்னன்னு சொல்லியாச்சு. கடைசியா இறைவியோட அற்புத நிகழ்வுகள் தான் சொல்லணும்ல. அதாவது அந்த காலத்துல இது இடையர்கள் அதிகமாக வசிக்கக்கூடிய வனப்பகுதிங்க. இடையர்கள்னாலே மாடு மேய்க்கிறவங்க தானே. அப்படி இடையர்கள் நிறைய பேர் மாடு மேய்ச்சிட்டு இருக்கும்போது ஒரு மாடு மட்டும் தினமும் வந்து ஒரு இடத்துல மட்டும் பால் சொரிந்துட்டு போயிடுமா. அது தொடர்ந்து இந்த மாதிரி பண்ணிட்டு வரதை கவனிச்சவங்க என்ன நடக்குதுன்னு ஒரு புரியாம அங்க போய் கிட்ட போய் பார்த்துருக்காங்க. அப்பதான் தெரிஞ்சது அது அங்க இருக்க லிங்கத்துக்கு டெய்லி அபிஷேகம் பண்ணியிருக்குன்னு. அதுக்கப்புறம் தாங்க இந்த லிங்கத்தை சுத்தி இந்த கோயில் எழுப்பப்பட்டிருக்கு. அதே மாதிரி அங்க பசுவா வந்து பால் சொரிந்தது யார் தெரியுங்களா? நம்முடைய அம்பாள். அம்பாள் தான் பசு வடிவில வந்து பால் சொரிந்து இறைவனை வழிபட்டிருக்காங்க. அதனால்தான் இங்க இருக்கும் இறைவி பெயரு கோவர்த்தனாம்பிகை என்று அழைக்கப்படுறாங்க. எங்களால அம்பாளை மட்டும்தாங்க படம் பிடிக்க முடிஞ்சது. அம்பாளுக்கு இடைப்பாகத்துல கிழக்கு நோக்கி மூலவர் சன்னதி இருக்கு. இடைச்சுரநாதர் அங்குதான் கிழக்கு நோக்கி அருள் பாலிக்கிறாரு. இந்த வீடியோ ஆரம்பிக்கும் போது சீக்கிரமா வந்ததுக்கான ஒரு காரணம் இருக்குன்னு ஒரு புதிர் வச்சிருந்தேன். அது என்னன்னு இப்ப வெளியே சொல்லிடலாமா? அதாவது இங்க இருக்கும் இடைச்சுரநாதர் லிங்கம் வந்து maragatha lingamங்க. அது தேன் அபிஷேகம் பண்ணும்போது நல்லா நம்ம கண்ணுக்கு தெளிவா தெரியுமா. அதனால தான் காலையிலேயே சீக்கிரமா வந்து அபிஷேகத்துக்கு தேனும் வாங்கி கொடுத்து maragatha lingத்தின் தரிசனமும் பெற்றோங்க. என்ன மாதிரி நீங்களும் இந்த கோயிலுக்கு வந்து maragatha lingத்தின் தரிசனமும் பெறணும், இடைச்சுரநாதரின் அருளும் பெறணுங்க.
இந்த கோயில் லொக்கேஷன் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், எல்லோரும் போயிட்டு வாங்க.